மக்களே, இன்னைக்கு எபிசோடு விஜய் சேதுபதியோட ஒரு தரமான சம்பவங்களை பார்க்கலாம். ஃபயர் மேல ஃபயர் விடலாம், அந்த மாதிரி ஒரு எபிசோடு கேரண்டி. அடிச்சு சொல்றேன், இத்தனை நாள் ப்ரோமோ பார்த்து ஏமாந்துருப்போம். இன்னைக்கு நீங்க உறுதியா போய் நிக்கலாம். அந்த அளவுக்கு அப்டேட் நமக்கு வந்திருக்கு. அந்த அப்டேட்லாம் கேட்கும் போது நான் அவ்வளோ ஹாப்பியா அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். இதைத்தானே சார் நாங்க இத்தனை நாளா எதிர்பார்த்தோம், இதை தானே எதிர்பார்த்தோம். ஃபைனலா இதே மாதிரி எபிசோடு நீங்க கொடுத்துட்டு அடிச்சு பேசலாம். டிஆர்பி வரலன்னா கேளுங்க, இந்த மாதிரி ஒரு எபிசோட கொடுத்துட்டு நீங்க டிஆர்பி வரலன்னா கேளுங்க, எப்படி பிச்சுக்கிட்டு போகுதுன்றதை மட்டும் நல்லா பாத்தீங்கன்னாவே தெரியும். ஆக்சுவலி இந்த வீடியோல யாருக்கு கைத்தட்டல் வந்துச்சு, யாருக்கு ரோஸ்ட் நடந்ததுன்ற ஹைலைட்ஸை சொல்றேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா டீட்டெயில்ஸா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க மறக்காம நேஷனல் வுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிருந்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸும் வரும். சில தகவல்கள் வந்திருக்கு, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே. ஸோ உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு வீடியோ பல பேர் ரெக்கமெண்ட் பண்ணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு ஒட்டுமொத்த வீடுக்குமே வந்து எல்லாரையும் சாட்டை அடி தான், சாட்டை எடுத்துட்டு வந்து அடிக்கிற மாதிரி தான் ஒவ்வொருத்தரையும் வெளுத்து வெளுத்து வாங்கியிருக்காரு விஜேஎஸ். ஒருத்தரையும் விட்டு வைக்கல. அதுல பாராட்டு கிடைச்ச ரெண்டே பேர் இருக்காங்க. யார் தெரியுமா? ஒன்லி வியானா. வியானா இருக்காங்களே, வியானா நீங்க தைரியமா பேசுறீங்க, ஓப்பனா பேசுறீங்க, இறங்கி ஆடுங்கன்ற மாதிரி வியானாக்கு ஒரு பக்கம் கைத்தட்டலும் வந்திருக்கு, பாராட்டுகளும் கிடைச்சிருக்கு. அரங்கம் அதிரட்டுமே அப்படின்ற மாதிரி வியானாவோட மூமெண்ட் எல்லாம் வேற மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்து ரெண்டாவது பாராட்டு யாருக்கு தெரியுமா? கமருதீன். ஸோ லாஸ்ட் வீக்ல இருந்து இந்த வாரம் கமருதீனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற மாதிரி அமைஞ்சிருக்கு. கேம் பிளேல இருந்து எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அந்த ஒரு இடம் மட்டும்தான் திவாகர் பின்னாடி மார்க் பண்றது மட்டும்தான் தப்பா இருந்துச்சு தவிர்த்து இவருக்கும் ஒரு பெரிய பாராட்டுகள் கொடுத்துருக்காங்க. திவாகருக்குமே, திவாகருக்கு இல்ல கமருதீனுக்குமே பாராட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நல்லா பண்ணுங்க, இப்ப பண்ண மாதிரி இருங்க, வார்த்தையை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இப்ப பிளே பண்றீங்களா, இந்த வாரம் பிளே பண்றீங்களே அந்த மாதிரி பிளே பண்ணுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கேயும் ஆடியன்ஸோட கைத்தட்டல், அரங்கம் அதிரட்டுமே அப்படின்ற மாதிரி அங்கேயும் கைத்தட்டல் பிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ the real பாராட்டு கிடைச்ச இரண்டு பேர், ஒன்னு வியானா, இன்னொன்னு கமருதீன் அப்படின்றது ஒரு பாயிண்ட். அடுத்ததா என்ன தெரியுமா? ஸோ எலிமினேஷன் சாட்டர்டேவே எலிமினேஷன் நடந்திருக்கு. சாட்டர்டே எலிமினேஷன் நடந்திருக்கு. அது கலையரசன் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார் அப்படின்றது இன்னைக்கு எபிசோட்லயே உங்களுக்கு வரும். எவ்வளவு கட் ஆக போகுதுன்னு தெரியல. இனி கட் பண்ணாம ஒரு எபிசோடு முழுசா போட்டா கூட அது வந்து ஒரு தீபாவளி பட்டாசு மாதிரி டப்பு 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 டப்புன்னு வெடிச்சிட்டு ஒரு கிராக்கர் மாதிரி போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி எபிசோடு தான் இன்னைக்கு. ஸோ வேற மாதிரி. அடுத்ததாக ரெண்டு எலிமினேஷனா இல்லையா நீங்க கேட்டிருந்தீங்களா? ரெண்டு எலிமினேஷன் இல்ல, அதையும் ஓப்பனா சொல்லிட்டாராம் விஜேஎஸ். இன்னைக்கு வந்து ரெண்டு எலிமினேஷன் தான் வைக்கிறதா இருந்ததுங்க, அந்த ரெண்டு எலிமினேஷன் வேணான்னு நான் தான் முடிவு எடுத்திருந்தேன், இல்லைன்னா வேற மாதிரி போயிருக்கும். அந்த ரெண்டாவது எலிமினேஷன் எடுத்திருந்தா கம்பல்சரி அரோரா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்ற தகவல். ஸோ விஜேஎஸோட புண்ணியத்தால அரோரா தப்பிச்சிருக்காங்க, திரும்ப வீட்டுல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. வேற மாதிரி வேற மாதிரி இல்ல வேற மாதிரி சம்பவம் மக்களே. இதுல அடுத்ததாக சொல்லணும்னா நிறைய பேருக்கு ரோஸ்ட் விழுந்திருக்கு. அந்த ரோஸ்ட்ல சபரி கேங்கெல்லாம் வச்சு தாளிச்சிருக்காரு போல. சபரி கிபரி அந்த கனி ரம்யா ஜோன்ற மாதிரி கிழிச்சு கிழிச்சு விட்டுருக்காரு போல இருக்கு. அதுல வேற மாதிரி ஹைலைட்டு. ஓகே, அடுத்ததாக நிறைய பேருக்கு இந்த ரெண்டு பேருக்கு தான் கைத்தட்டல் பாராட்டம் வந்திருக்கு. வினோத் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காருன்னு நான் கெஸ் பண்ணியிருந்தேன்ல, வினோத் ஃபர்ஸ்ட் அவரை தான் சேவ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுல குறிப்பா பேசிட்டு இருந்தாங்க லைவ்ல கூட இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திவாகர், பார்வதி மற்றும் கலையரசன் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, வினோத் சேவ் ஆகக்கூடாது, வினோத் எலிமினேட் ஆனா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படின்ன மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பிளான் பண்ணியாடா பண்ணீங்க, இதுல பிளான் பண்ணி வினோத்தையும் கமருதீனும் நாமினேஷன் பண்ணீங்க. இப்போ இந்த மூணு பேரோட ஃபேஸை பார்க்கணும். குறிப்பா திவாகர் மற்றும் கலையரசனோட ஃபேஸை பார்த்தா தான் நமக்கே ஷாக்கிங்கா இருக்கும் போல இருக்கு. ஏன்னா வினோத் இல்ல கமருதீன் எலிமினேட் ஆயிருவாங்கன்னு பேசிட்டு இருந்தாங்க. வினோத் ஃபர்ஸ்ட் சேவ்டுனா அவ்வளவுதான், வாட்டர் மெலனுக்கு அப்படியே ஃபியூஸ் போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாரு. என்னங்க நடக்குது இங்க, வேற மாதிரி இல்ல நினைச்சோம், இங்க வேற மாதிரி இல்ல நடக்குதுன்ற மாதிரி அங்க ஃபியூஸ் ஆஃப் ஆயிட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. ரெண்டாவது யாரு, இவரு கமருதீன் கைத்தட்டெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுங்க. வந்த கைத்தட்டல் ரெண்டு பேருக்கு கமருதீனுக்குலாம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவ்வளவுதான். அடுத்த வாரம் நம்ம அக்கா இருக்காங்கல்ல, நம்ம அக்கா அடுத்த வாரம் ஓஹோ இந்த வாரம் இந்த பக்கம் கைத்தட்டல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. யாருக்குமே கைத்தட்டல் வரல. இப்ப கமருதீனுக்குலாம் கைத்தட்டல் வந்து திவாகரோட ரியாக்ஷன் என்ன, அவன் சார் மோசமா பேசினா சார், அவன் இன்னும் கூட வந்து மரியாதை இல்லாம பேசினா சார்ன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ல எழுந்து வெப்பாரு போல இருக்கு. சோ இதுல இது ஓகே. அடுத்து சைலண்டா இருந்த விக்ரம என்ன பண்ற நீ அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொன்னார்ல, திவாகர் சொன்னார்ல, தைரியம் இல்ல ஓப்பனா பேச மாட்டேங்கிறாருன்ற மாதிரி அந்த ஒரு டைலாகை சொல்லி விக்ரமுக்கும் ஒரு சின்ன ரோஸ்ட் தாளிச்ச உடனே மூஞ்சே மாறி போச்சா, என்ன சார் அப்படிங்கிற மாதிரி விக்ரமோட மூஞ்சும் தாளிஞ்சிருச்சு. அடுத்து அரோரா துஷாருக்கு வந்து இது லைட்டா ரோஸ்ட் மாதிரி இல்ல, சிம்பிளா ஒரே டைலாக்ல முடிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. எப்பா நான் வீட்டுக்கு வெளில ஆடியன்ஸ் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன்பா, வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பேரும் ஆடியன்ஸா இருக்காங்க, அரோரா துஷார் வீட்டுல ஆடியன்ஸா தான் இருக்காங்க. நான் தான் சொன்னேனே செட்டு ப்ராப்பர்ட்டி, செட்டுக்காகவே வேலை செய்யறாங்க, செட்டாகவே இருக்காங்கன்னு நான் தான் சொன்னேன்ல, அந்த செட்டு ப்ராப்பர்ட்டியாக திகழ்கிறார்கள் இந்த இரண்டு நபர்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ வச்சு செஞ்சுட்டாரு. விஜேஎஸோட புண்ணியத்தால தான் அரோரா இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்காங்க. இல்லைன்னா அரோராவும் பேக் பண்ணிட்டு டட்டா பாய் பாய்ன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியதுதான். ஸோ இது நமக்கு கிடைச்ச தகவல்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது சின்னது ட்ரைலர் மட்டும்தான், இன்னும் பெரிய லிஸ்டே இருக்குது. அது ஒன் பை ஒன்னா நாங்கள் ரிவீல் பண்ணுவோம். அதுக்கு நீங்க தொடர்ந்து நேஷனல் வுட் சேனலோட இணைஞ்சிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செக்மெண்ட் டீட்டெயிலோட எக்ஸ்பிளைன் பண்றேன், அதுக்கு மறக்காம பண்ணிருங்க மக்களே. ஸோ பாய் கைஸ், அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.